இட்லி தோசை நல்லதா? ஆம், நல்லது. இரண்டும் நல்ல உணவுகள். தமிழர்களின் உணவு முறையில் பிரித்து பார்க்க முடியாத இட்லி தோசை ஆரோக்கியமானது. இந்தியா முழுவதும் ஏராளமான மக்கள் விரும்புகின்றனர். குழந்தைகள், பெரியவர்கள், நோயாளிகளுக்கு மருத்துவர்களும் பரிந்துரை செய்கின்றனர். உலகில் எளிதாக செரிமானமாகும் உணவில் இட்லிக்கே முதலிடம். இட்லி தோசை புளித்த மாவிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. புளித்த மாவில் நல்ல பாக்டீரியாக்கள் உள்ளன. அவை குடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதால் நல்ல செரிமானத்தை தரும். இதிலுள்ள கார்போஹைட்ரேட்டுகள் உடலுக்கு ஆற்றலை தரும். இது அரிசி மற்றும் உளுந்து சேர்ந்த கலவை என்பதால் இதில் புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நல்ல ஆதாரமாக உள்ளது. ஆவியில் இட்லியை வேக வைப்பதால் எளிதில் செரிமானமாகும். கலோரிகள் குறைவாக இருப்பதால் உடல் எடையை குறைக்க உதவும். இட்லி தோசை அதிகம் சாப்பிடுவதால் உண்டாகும் குறைபாடுகள். புளித்த மாவில் தயாரிக்கப்படுவதால் சிலருக்கு வாய்வு தொல்லை ஏற்படலாம். தோசையில் எண்ணெய் சேர்ப்பதால் உடல் எடை அதிகரிக்கலாம். மொறுமொறுவென தயார் செய்வதால் செரிமானத்திற்கு இடையூறு ஏற்படும். இட்லி தோசையை அளவாக சாப்பிடுவது நல்லது. ஆனால் முன்பெல்லாம் இட்லி தோசை மாவை ஆட்டுக்கல்லில் அரைத்து பயன்படுத்தினர். இப்பொழுது கிரைண்டர் மிக்சியில் மாவை அரைத்து ஒரு வாரம் பத்து நாட்கள் ரெஃப்ரிஜரேட்டரில் வைத்து பயன்படுத்துவதால் பல ஆரோக்கிய குறைபாடுகள் உண்டாகின்றன. இன்னும் ரெடிமேடாக கிடைக்கும் மாவையும் பயன்படுத்துகின்றனர். பொதுவாக இட்லி தோசை மாவு நொதித்தல் தன்மையுடையது. அதில் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். மாவு அரைத்து இரண்டு நாட்களுக்கு மேல் ஆகும் பொழுது மாவில் உள்ள பாக்டீரியாக்கள் நச்சுக்களை உருவாக்குகிறது. அதனால் செரிமானம் ஆக கடினமாக இருக்கும். இது வாய்வு மற்றும் வயிற்று அசௌகரியங்கள் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ரெஃப்ரிஜரேட்டரில் நீண்ட நேரம் வைக்கப்படும் மாவு அதன் ஊட்டச்சத்து மதிப்பை இழந்து ஒட்டுமொத்த ஆரோக்கிய குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். இரண்டு மூன்று நாட்களுக்கு மேல் ஆன இட்லி தோசை மாவை பயன்படுத்தும் போது புளித்த ஏப்பத்தை வரவழைக்கும் மற்றும் நெஞ்செரிச்சல் அசௌகரியமும் ஏற்படும்.
எனவே இட்லி தோசை மாவை இரண்டு நாளைக்குள் பயன்படுத்தி விட வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாத உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மாவு அரைப்பது சிரமமாக இருக்கலாம், ஆனால் ஆரோக்கியம் முக்கியம். முன்பெல்லாம் இட்லி தோசை என்பது பலகாரம், ஆனால் இன்று உணவு. விசேஷங்களில் மட்டுமே தயாரித்தவை இன்று தினசரி இரண்டு வேளை உணவாக மாற்றி ஆரோக்கியத்தை கெடுத்து வருகிறோம். சிலருக்கு வீட்டில் மாவு இருந்தால் பீரோவில் பணம் இருப்பது போல நினைக்கிறார்கள். இது தவறு. எத்தனையோ உணவு வகைகள் உள்ளன, அவைகளை புதிதாக எடுத்துக்கொள்ளலாம்.